அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்தின் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமையில் அமாவாசை. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை பித்தோரி அமாவாசை அல்லது பிதோரி அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுது. பிதோரி அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னா, பித்ரு தோஷங்களை அறவே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல முன்னோர் சாபம் நீங்குவதற்கு தவறாம நீங்க முறையாக முன்னோர் வழிபாடு செய்யுங்க. எப்படி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசையில போய் திதி தர்ப்பணம் கொடுப்பீங்களோ அதை போல இந்த ஆவணி அமாவாசை நாளிலும் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களது ஆத்மா சாந்தி அடைந்து உங்களுக்கு அவர்களின் பரிபூரண அருளும் ஆசியும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல எப்படி முன்னோர் வழிபாடு முக்கியமோ, எப்படி நம்ம வீட்டில் நாம வந்து இறந்தவங்களுக்கு படையல் முக்கியமோ, அதை போலவே குலதெய்வ வழிபாடும் ரொம்பவே முக்கியங்க. இந்த நாள்ல நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இந்த ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆவணி பித்தோரி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த அமாவாசை நாளில் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்கும். முன்னோர்களின் அருளால உங்க குடும்பத்துல நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த நாள் இந்த விஷயங்களுக்கு மட்டுமல்லங்க, சிவ வழிபாட்டுக்கு, தீப வழிபாட்டுக்கு, வேண்டுதல் நிறைவேறுவதற்கு நீங்க செய்யக்கூடிய இஷ்டதெய்வ வழிபாட்டிற்கெல்லாம் ரொம்பவே உகந்த நாளாகவே இருக்கு. இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. நாளை காலை எழுந்ததும் நீங்க செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா உப்பு ஜாடியில செய்ய போறீங்க. கல்லுப்பு, சுத்தமான கல்லுப்பை சுத்தமான உப்பு ஜாடியில், வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய நாள், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய உப்பு ஜாடியில தான் நம்ம அந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அதே நேரத்தில் நீங்கள் அந்த உப்பு ஜாடியிலிருந்து உப்பு எடுத்து அசைவ உணவுக்கு பயன்படுத்துவீங்கன்னா அதில் நீங்கள் எக்காரணம் கொண்டு செய்யக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக ஒரு உப்பு பாத்திரத்தில் நீங்கள் உப்பை நிறக்க போட்டு அதில் தான் நீங்கள் செய்யணும். இந்த உப்பு ஜாடி மேலே ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரே ஒரு மஞ்சக்கிழங்கு வைக்கணும். மஞ்சக்கிழங்கு, விரலி மஞ்சள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மஞ்சக்கிழங்கு வைக்கணும். அடுத்தது அட்சதை அரிசி, மஞ்சள் அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அட்சதை அரிசியை வைக்கணும். அடுத்தது ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வைங்க. வச்சு இதை மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டி கல்லுப்பு ஜாடிக்கு மேலே வச்சு அந்த கல்லுப்பு ஜாடியை கொண்டு போய் பூஜையில வச்சு மனதார வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது ரொம்ப சீக்கிரமாவே நிச்சயமா நடக்கும். வெள்ளிக்கிழமை முடிந்து சனிக்கிழமை காலையில அந்த மூட்டையை மட்டும் எடுத்து உங்க குலதெய்வத்தோட பாதத்துல வச்சுட்டு உப்பு ஜாடியை நீங்க சமையலறையில கொண்டு போய் உபயோகப்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மூட்டையை நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அங்க இருக்கக்கூடிய விருட்சத்துக்கு அடியில போட்டுருங்க. இல்ல அவ்வளோ நாள் வச்சிருக்க முடியாதுங்க, நான் இன்னும் ரெண்டு மூணு மாசம் கழிச்சு தான் குலதெய்வ கோயிலுக்கு போவேன் அப்படிங்கிறவங்க அதற்கு இடையில எப்ப நீங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போனாலும் சரி அந்த கோயில் விருட்சத்துக்கு கீழே போட்டு வந்துருங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான சூட்சும பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க.
பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்பிக்கையோடு நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.